அன்பு மணிக்கு ஐம்பது தொகுதியில் ஆயிரம் எட்டு நூறு ஆயிரம் எண்டு நூறு ஐம்பது தொகுதியில் வச்சு தோணும்னா ஒரு நல்ல இளைஞர் மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன் மேலா தன்னீர் சங்க தலைவர் பொறுப்பேற்று அன்பு மன்னிச்சு உதவியாக எனக்கா ஆமா வேணா இப்போதான் நாலு மாசம் வந்தான் கட்சியில நாலு மாசத்துக்கு முடிவு வந்திருக்கிறான்

இது நான் உண்டாக்குற கட்சி நான் சொல்றத கேட்கும் கட்சியில் இருக்க முடியாது என்ன சரி சரி முகந்த மீண்டும் பண்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார் கேட்டா நன்றி செல்ல வருஷ் சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன் ஒரு புதுசா ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்க வந்து எல்லாம் என்ன சென்னை அலுவலகம் மீனாவது

இதை யாரும் மாற்ற முடியாது உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் அவ்வளோதான் வேற என்ன சொல்ல முடியும் தலைவர் நான் சொல்றதுதான் கேட்கணும் நான் ஆரம்பித்த கட்சி நான் என்ன சொல்றேனோ அதுதான் செய்யணும் எல்லாரும் அப்படி வேஷம் இல்லாதவர்கள் வேலை கொள்ளாய் விருப்பம் இல்லாதவர்கள் என் கேட்க கேட்காதவர்கள் யாரோ சொல்றது நிறைவாக கூட்டம் நிறைவு பெறுகிறது நிறைவாக கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் அவர்கள் நெல் சொல்லி 이 departamento, 철없이 뻔했다고, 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 뻔�����������������, 뻔����������� Tēnā <laughs> koe. <laughs> заавал <laughs>